ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டே 5 ஆச்சு. அப்போது நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ டே 5. அப்போ போயிட்டே இருக்கிறோம் வெண்டைக்காய் தோட்டத்தில். ஒரு 200 வித்து நாட்டி வச்சுருந்தோம், குருத்துருக்கா இல்லையான்னு போய் பார்ப்போம். மக்கா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் நாட்டி வச்சுருந்தோம். காலையில் வந்து தண்ணி ஊற்றினோம். இது வரைக்கும் ஒன்றும் குருத்த மாதிரி தெரியலை. ஒன்றும் குருக்கலை. இனி நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு குருத்துரும் தோணுது. ஓ my God, இங்க பாருங்க, சின்னதாக குருத்துட்டு தெரியுதா? நாளைக்கு மேக்ஸிமம் எல்லாமே குருத்துரும் தோணுது. பார்த்தீங்களா, டே 5ல இவ்வளோ இவ்வளோ குருத்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுவும் லேசாக குருத்துருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மேக்ஸிமம் எல்லாமே குருத்து வெளியே வந்துடும் தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வெண்டைக்காய் தான் நினைக்கிறேன், தெரியல. இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அடிச்சு விடணும். அப்போ தான் அழகாக குருத்து வெளியே வரும். சரியா மக்கா, பார்ப்போம். இன்னும் 2 நாளில் அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பாக எல்லாம் குருத்து வெளியே வந்துடும். தலையை வெளியே விட்டுட்டு நிற்பாங்க. இங்கேருந்து அங்கே வரைக்கும் வச்சுருக்கோம். அப்போ மக்கா, இந்த உயரமான இடத்துல ஒரு சின்ன ஒரு விவசாயி, அது நான் தான். அப்போ இந்த 2 நாளில் அவ்வளோ குருத்து வெளியே வந்துடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணி வைங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு, இவ்வளோ மலை பிரதேசத்தில் நம்ம வளர்க்குறோன்னா அது வேறு லெவல் இந்த மாதிரி இடத்துல. சரி மக்கா, பார்ப்போம். 2 நாள் கழித்து பார்ப்போம். சரியா மக்கா? நம்மளோட ட்ரைபேட் லேசாக உடஞ்சி போச்சு. அதனால் நம்மளுக்கு வீடியோ ஒன்றும் கூடுதல் எடுக்க முடியலை. இனி இந்த ஓஸ் எடுத்து எல்லாத்துக்குமே தண்ணி அடிக்கணும். ஏன்னா ஸ்பீடாக அடிக்கக்கூடாது, கரெக்டாக லிமிட்டாக தான் தண்ணி ஊற்றணும். அதனால் வித்தெல்லாம் இளகி வந்துடும். அதனால் மக்கா, நான் ட்ரைபேட்லாம் வாங்கிட்டு அடுத்தது நம்ம எப்படி தண்ணி ஊற்றுறது எல்லாமே விவசாயத்தில் வீடியோ எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒன்று வெளியே வந்துட்டு பாருங்கள். ரெண்டு ரெண்டு வித்து போட்டேன், ஒன்று வெளியே வந்துருக்கு, ஒன்று வந்துட்டு இருக்கு. மக்கா, இன்னும் 2 நாளில் மேக்ஸிமம் வெளியே வந்துடுவாங்க. அதுக்கடுத்து காலையிலையும் சாயங்காலம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும். இப்போ டெய்லி ஒரு வேளை தண்ணி ஊற்றுறோம். பார்த்தீங்களா?
சரி மக்கா, அப்போ நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, சரியா? Tata, bye bye, see you. மக்கா, அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம தண்ணி நனைச்சி விட்ருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இனி நாளை கழிச்சு தான் வரும், 2 நாள் கழிச்சு. நல்லா குளிர தண்ணி பாய்ச்சி விட்ருக்கு. ஏதேசம் எல்லாமே சின்ன சின்ன லேசாக துளுத்து ஒரு சின்ன ஒரு மொட்டை வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதனால் 2 நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்னும் கொஞ்சம் கூட இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மக்கா, நான் குளிச்சு கிளம்பியாச்சு. இனி நேராக கீழே போக வேண்டியதான். சரி மக்கா, பார்ப்போம். கண்டினியூஸாக வீடியோஸை பாருங்கள். பார்ப்போம். சரி, பார்ப்போம் மக்கா.